தீத்து இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, அந்த பிதாவாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் யார் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவருக்கு ஒரு நாமம் உண்டா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தீத்து ரெண்டு பதிமூன்று, நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. வேதம் இப்படியாய் போதிக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எப்படி ஆண்டவராகிய இயேசு Christ வை பார்க்கிறீர்கள், விசுவாசிக்கிறீர்கள்? ஒரு ஆட்டுக்குட்டியாக, ஒரு மனித குமாரனாக, தேவகுமாரன் என்று அழைக்கப்பட்டவராக, ஒரு மாம்சத்திலே காணப்பட்டு ரத்தம் சிந்தின இயேசு Christ வை உங்களுக்கு தெரியும். ஆனால் வேதம் எப்படி தெரியுமா அவரை பார்க்கிறது, போதிக்கிறது? எப்படி நீ விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறது தெரியுமா? இவரே அவர் என்று விசுவாசிக்க வேண்டும், அவரே இவர் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல். அவர் ஒரு நாள் வரும்பொழுது மகா தேவனாய் வெளிப்பட போகிறார். சர்வ வல்லமையுள்ளதான நம்முடைய பிதாவாக அவர் வெளிப்பட போகிறார். நீ அவர் குமாரன் தான், வேற ஒருத்தர்னு சொல்லி கொண்டிருந்தனா மகாதேவன் என்கிற வார்த்தையை இயேசு Christ வுக்குனால பயன்படுத்த முடியாது. உன்னுடைய இரட்சகர் மகாதேவன், அல்லது உன்னுடைய மகாதேவனாய் இருக்கிற உனக்காய் இரட்சகராய் வெளிப்பட்டார். அப்படிதான் அவர் வரப்போகிறார், ஒரு கூட்டத்தை ரட்சிக்கும்படியாக, ஒரு கூட்டத்தை அழிக்கும்படியாக. நீ எந்த கூட்டத்தில் காணப்படுற? நீ எதை சார்ந்து இருக்கிற? உன்னுடைய விசுவாசம் என்னவாய் காணப்படுது? இயேசு Christ மெய்யான திராட்சை செடி என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொண்டாயா? அல்லது பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்லும் போது வேறொருவரை சொல்லுகிறார் என்று சொல்லி நினைத்து கொண்டு இயேசு Christ வை வேறொருவர் என்று பார்ப்பாய் என்று சொன்னால், வேறொரு இயேசுவை உனக்கு அறிவித்திருக்கிறார்கள், வேறொரு இயேசுவை நீ விசுவாசித்துக் கொண்டிருக்கிறாய். பிதா என்று சொல்லி வேறொருவனை, பிசாசை, மெய்யான பிதாவை அல்ல, மெய்யான பிதா நமக்காக குமாரனாய் வெளிப்பட்டவர். நீ இயேசு Christ வை விட்டு வேறொருவரை பிதா என்று சொல்லிக் கொண்டிருப்பாய் என்று சொன்னார். இயேசு சொன்னதைப் போல நீங்கள் உங்கள் பிதாவான பிசாசினாலே உண்டானவர்கள் என்று சொல்லி அவர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை, விசுவாசியாதவர்களை பார்த்து நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று சொன்னார் அல்லவா? அந்த பிதாவை வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய பிதாவானவர் யார் தெரியுமா? நம்முடைய பிதாவானவர் நம்மளை சிருஷ்டித்ததான Jehowah, நித்திய பிதா என்று சொல்லப்படுகிறவர், அந்த இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்படுகிறவர், உன்னுடைய சிருஷ்டிகரே நாயகர் என்று சொல்லப்பட்டதல்லவா? அந்த சிருஷ்டிகர் தான் நம்முடைய மணவாளனாக அவர் வெளிப்பட்டார். அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக திரும்ப ஒரு விசை கூட இந்த மகாதேவனும் இரட்சகருமாக ஒரு நாள் மகிமையோடு கூட பிரசன்னமாக போகிறார். இதுக்கு நீ காத்து கொண்டிரு என்று வேதம் போதிக்கிறதாக தீத்து ரெண்டு பதிமூன்றுல பவுல் எழுதுகிறார்.